மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மலையில் கண்ட மகிமை அன்று மோசே கண்ட மகிமை, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே, மிகமாக இறங்கினீரே மோசேயோடு பேசினீரே. பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும், பேசும் என்னோடும் பேசும், இன்றே என்னோடும் பேசும்.
நான்காவதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையில் ஏன் வருகிறார்? ரோமருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 26, 27 ஆகிய வசனங்களை வாசிப்போம்.
இந்த பிரகாரம் இஸ்ரவேல் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள். மீட்கிறவர் சியோனிலிருந்து வந்து அவபக்தியை யாக்கோபை விட்டு விலக்குவார் என்றும், நான் அவர்களுடைய பாவங்களை நீக்கும் போது இதுவே நான் அவர்களுடனே செய்யும் உடன்படிக்கை என்றும் எழுதியிருக்கிறது.
இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் நான்காவது நோக்கம் இஸ்ரவேலுக்கு தேசிய ரட்சிப்பை அருளும்படி வருகிறார். அல்லேலூயா. இஸ்ரவேலர்கள் என்கிற ஆபிரகாமின் சந்ததிக்கு ஏற்கனவே கானான் தேசத்தை தேவன் வாக்கு பண்ணிவிட்டார். அந்த கானான் தேசத்தை அவர்கள் சுதந்தரிப்பதும் சிதறடிக்கப்படுவதும் மீண்டும் சுதந்தரிப்பதும் சிதறடிக்கப்படுவதும் எல்லாம் சரித்திரத்தில் நடந்து கொண்டே வருகிறது. ஆனால் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய 1000 வருட அரசாட்சியிலே அந்த இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய மீட்பு உண்டாகும். அந்த மீட்பு கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையில் வருகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆனால் அந்த ரட்சிப்பு என்று சொல்லுவது அது ஆவிக்குரிய ரட்சிப்பு என்று சொல்ல முடியாது. ஒரு தேசிய ஒரு ரட்சிப்பு, அவருடைய நேஷனல் சால்வேஷன். அவர்களுக்கு அந்த தேசம் பல சத்துருக்களால் பட்ட பாடுகள், வேதனைகள், கஷ்டங்கள் நடுவிலே ஒரு 1000 வருஷம் சுபிட்சமாக இயேசு கிறிஸ்துவுடைய நல்ல ஆட்சிக்குள்ளே அவர்கள் மகிழ்வதற்கு, சந்தோஷப்படுவதற்கு ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கிறார். அவர்களை பலவிதமான சத்துருக்கள் ஆண்டார்கள். பலர் எழும்பி அவர்களை பயங்கரமாய் உபத்திரவப்படுத்தினார்கள், துன்புறுத்தினார்கள். கடைசியில இந்த அந்தி கிறிஸ்துவம் கள்ள தீர்க்கதரிசியும் சாத்தானும் சேர்ந்து மகா கொடுமையாய் அவர்களை கஷ்டப்படுத்துவார்கள். அது அந்த கஷ்டத்தினுடைய உச்ச கட்டம் அந்த அந்தி கிறிஸ்துவுடைய ஆட்சியின் ஒரு பகுதி தான். அப்ப அப்படி கஷ்டப்பட்ட அந்த மக்களுக்கு ஒவ்வொரு விசை இஸ்ரவேலுடைய சரித்திரத்தில் படிக்கும் போது அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கூக்குரலிட்டு ஆண்டவர் நோக்கி அழும்போது ஒரு இரட்சகனை தேவன் எழுப்புவார். அல்லேலூயா. அதே வரிசையிலே அவர்களுக்கு இந்த அந்திக்கிறிஸ்துவின் கையிலிருந்து பயங்கரமாய் கூக்குரல் இடுகிற அந்த நேரத்துல தான் இயேசு கிறிஸ்து வந்து அர்மகெதோன் யுத்தம் ஜெயித்து எருசலேமிலே அமர்ந்து ஆட்சி நடத்துவார். அல்லேலூயா. அப்ப அந்த ஆட்சி அவர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். சத்துருக்களின் கையில் எல்லாம் அவர்கள் விடுவிக்கப்பட்டு ஒரு பெரிய சந்தோஷத்தை 1000 வருடம் அனுபவிக்க ஆபிரகாமின் சந்ததியாய் இஸ்ரவேலர்களுக்கு கர்த்தர் நியமித்திருக்கிறார். அல்லேலூயா. ஆனா அந்த இஸ்ரவேலர்கள் யாரானாலும் ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தத்தினாலே மீட்கப்படாமல் பரலோகம் செல்ல மாட்டார்கள். அது இந்த பைபிள் சொல்லுகிற திட்டமான சத்தியம். அல்லேலூயா. ஆபிரகாமின் சந்ததிக்கு பூமியில் கொடுத்த வாக்குத்தத்தத்தை பூமியில் தேவன் நிறைவேற்றுவார். அதே வேளையிலே அவர்கள் பரலோகம் வந்து சேர வேண்டும் என்றால் அவர்கள் யாராக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினாலே என்ன செய்யப்பட வேண்டும்? மீட்கப்படணும். அல்லேலூயா. ஆகவே அந்த இஸ்ரவேலர்களுக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை, ஒரு தேசிய ரட்சிப்பை, அவருடைய தேசத்துக்கு ஒரு ரட்சிப்பை கொடுக்கும்படிக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இரண்டாம் விசை வருகிறார். அல்லேலூயா. கடைசியாக இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டாம் விசை இந்த பூமிக்கு வருகிற நோக்கம் வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 4 முதல் 6 வரையிலான வசனங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் வந்து இந்த பூமியில் 1000 வருடங்கள் ஆளுகை செய்யும்படி இந்த பூமிக்கு வருகிறார். அல்லேலூயா. அவர் அர்மகெதோன் யுத்தம் ஜெயித்து அந்த இரத்த சாட்சிகளையும் உயிரோடு எழுப்பி, ஏற்கனவே உயிரோடு எழுப்பப்பட்டவர்கள், எடுத்துக் கொள்ளப்பட்டவர்கள், இரத்த சாட்சிகளும் சேர்ந்து எல்லாருமாக இயேசுவுடன் கூடி இந்த பூமியிலே எருசலேமில் இருந்து ஒரு மகா பெரிய நீதியின் சமாதானத்தின் மகிமையின் ஆட்சி இந்த பூமியில் நடக்கும். அதை இயேசு அந்த ஆட்சியை நடத்தும்படிக்குதான் திரும்ப இந்த பூமிக்கு இரண்டாம் விசை வருகிறார். அல்லேலூயா. அது முடிந்த பிறகு சாத்தானை காவலில் இருந்து அவிழ்த்து விடுவார். அவன் திரும்பவும் போய் கோகு மாகோகு என்கிற ஜனக்கூட்டங்களின் தலைமையில் பழையபடி கடற்கரை திரளான ஜனங்களை ஆண்டவருக்கு விரோதமாய் எழுப்பி கொண்டு வந்து மூன்றாவதாக எருசலேமிலே அவன் சுத்தி வந்து யுத்தம் செய்ய வருவான். அப்பொழுதும் அந்த யுத்தம் வானத்திலிருந்து தேவனால் அக்கினி விடப்பட்டு எல்லா சத்துருக்களையும் பட்சித்து ஆண்டவர் ஜெயம் எடுப்பார். அப்பொழுதுதான் சாத்தானுக்கு முடிவு கட்டி அக்கினி கடலிலே அவனும் தள்ளப்படுவான். சதா காலம் வாதிக்கப்படுவார்கள். ஆண்டவர் இயேசு வெள்ளை சிங்காசனத்தில் உட்கார்ந்து எல்லா மனிதனையும் நியாயம் தீர்த்து அவனவனுக்கான நித்தியத்தின் பங்குகளை நியமிப்பார். இந்த பூமியை அழித்து புதிய பூமி புதிய வானம் உருவாக்குவார். புதிய எருசலேம் பரலோகத்திலிருந்து இறங்கி வரும். அப்பொழுதுதான் நாம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள், ஆண்டவரோடு ஆட்டுக்குட்டியானுடைய மணவாட்டியாக நின்றவர்கள் அனைவரும் அந்த மோட்ச பட்டணத்திலே புதிய எருசலேமிலே அமர்ந்து புதிய அந்த நித்தியம் முழுவதும் வாழவும் ஆளவும் தேவன் நமக்காய் நியமித்திருக்கிறார். அல்லேலூயா.
எனவே நம்முடைய பிரசங்கத்தின் நோக்கத்தின்படி 5 காரியங்கள் செய்ய இயேசு வருகிறார். ஒன்று, பரிசுத்தவான்களை சேர்த்துக் கொள்ள இயேசு வருகிறார். அந்தி கிறிஸ்துவு, கள்ளத்தீர்க்கதரிசி, சாத்தான் ஆகியோருடைய அந்த மிருக ஆட்சியை கவிழ்த்து போடும்படி இயேசு வருகிறார். அதோடு கூட அந்த பாபிலோன் வேசியை அல்லது அந்தி கிறிஸ்துவின் மணவாட்டியை, அந்த புறஜாதி நாடுகள், அந்தி கிறிஸ்துவோடு நின்ற புறஜாதி நாடுகளை தண்டிக்க சங்கரிக்க இயேசு வருகிறார். நான்காவதாக இஸ்ரவேலுக்கு தேசிய ஒரு ரட்சிப்பை கட்டளையிடுவதற்காக இயேசு வருகிறார். ஐந்தாவதாக இந்த பூமியிலே 1000 ஆண்டுகள் ஆளுகை செய்வதற்காக இயேசு மறுபடியும் இந்த பூமிக்கு வருகிறார். அல்லேலூயா. எல்லாரும் இப்பொழுது கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். இந்த காரியங்கள் நிறைவேறும் பொழுது நமக்கு எங்கே பங்கு இருக்க வேண்டும் என்றால் நம்பர் 1 நோக்கத்திலே நாம் பங்கடைய வேண்டும். பரிசுத்தவான்கள் சேர்த்து கொள்ளப்படுகிற அந்த நோக்கம் நம்மில் நிறைவேறணும். எல்லாரும் கண்களை மூடுவோம். ஸ்தோத்திரம். எல்லாரும் கொஞ்ச நேரம் ஜெபத்துல இருக்க போகிறோம். இன்றைக்கு நான் கரெக்ட் டைமுக்கு முடிச்சிருக்கிறேன் செய்தியை. யாரும் அவசரப்பட்டு எழும்பி போக வேண்டாம். எல்லாரும் கொஞ்சம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. தயவு செய்து ஒருவர் கூட சும்மா இருக்க கூடாது. எல்லாரும் கண்களை மூடுங்க. வாலிபர்கள், பெரியவர்கள் அனைவரும். ஆமென். Praise the Lord. ஒரு 5 நிமிடம் நாம ஜெபிக்க போறோம். இது ஒரு அர்த்தமுள்ள ஜெபமா இருக்கணும், பிரயோஜனமுள்ள ஜெபமா இருக்கணும். அதனால எல்லாரும் கண்களை மூடணும். ஆமென். நான் சொல்லுகிற வார்த்தைக்கு நீங்க அப்படியே கீழ்ப்படியணும். ஒருத்தர் கூட கண்ணை திறந்து வேடிக்கை பார்க்க கூடாது. இருதயத்தின் சிந்தனையில அங்கும் இங்கும் செதற விடக்கூடாது. ஆமென். கர்த்தர் நம்மை நேசித்து நம் நடுவில் கிரியை செய்ய விரும்பும் பொழுது நாம தான் இருதயத்தை திறந்து கொடுக்கணும். இருதயத்தை நாம அடைச்சோம்னா கர்த்தர் கிரியை செய்ய முடியாது. ஆகையினாலே எல்லாரும் எந்த நிலைமையில இருந்தாலும், எந்த நிலைமையில நீங்க இருந்தாலும் இப்ப ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க. யாருக்கு ஆண்டவர் நோக்கி சபை நடுவே ஆண்டவர் நோக்கி வாய் திறந்து கூப்பிட முடியலையோ, நீங்க முதல்ல கண்ணீர் விட்டு ஆண்டவர் சமூகத்துல, அப்பா எனக்கு வாய் திறந்து உங்களை கூப்பிடக்கூடிய கிருபையை தாங்கப்பான்னு கேளுங்க. ஆமென். உள்ள உடைஞ்சு கேளுங்க, உள்ள உடைஞ்சு கேளுங்க, உள்ள உடைஞ்சு கேளுங்க. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை கைவிட மாட்டார். உன்னை மறுபடியும் கைப்பிடித்து தூக்க அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இந்த திருவிருந்து ஆராதனையில பங்கெடுக்காம ஓடுகிறவர்கள் எல்லாம் கொஞ்சம் வாய் திறந்து இப்ப ஜெபம் பண்ணு. ஞான ஸ்நானம் பெற்றுவிட்டோம், திருவிருந்துல இருக்காம அதே ஒரு எழும்பி போறதே ஒரு பழக்கமா வச்சிருக்கிறவர்கள், நான் சொன்னா நீங்க வருத்தப்படக்கூடாது. அப்புறம் எதுக்கு நாம ஆவிக்குரிய ஜீவியம்னு சொல்றோம்? எதுக்கு இந்த ஓட்டம் ஓடுகிறோம்? Praise the Lord. ஹல்லேலூயா. என்னத்தையோ உன்ன மனசுல நினைச்சுக்கிட்டு, என்னத்தையோ உன்ன மனசுக்குள்ள பேசிக்கிட்டு, 4 பேர்ட்ட அதை காரணம் சொல்லிக்கிட்டு, நீங்கள் கர்த்தருடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் நீங்க கனவீனம் பண்ணிட்டு எழும்பி போறீங்க. செய்யாதிருங்கள். உங்களை தாழ்த்துங்க கர்த்தருக்கு முன்பாக, உன்னை ரட்சித்த தேவனுக்கு முன்பாக.
உன்னை மட்டும் ஆச்சரியமாய் வழி நடத்தின இந்த தேவனுக்கு முன்பாக கண்ணீரோடு தாழ்த்துங்க, கண்ணீரோடு தாழ்த்துங்க. எல்லாரும் ஜெபம் பண்ணு, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. யாருடைய வாழ்க்கையிலே தவறுகள் இருக்கிறதோ நீங்க நல்லா அறிக்கை பண்ணணும். அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணணும், அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணணும். தப்பை தப்பென்று ஒத்துக்கொள்ளும் பொழுதுதான் கர்த்தருடைய கிருபை இறங்க முடியும், கர்த்தருடைய இரக்கம் உண்டாக முடியும். ஹல்லேலூயா. யாருடைய வாழ்க்கையில் கெட்ட காரியங்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறீங்க, அழுது ஜெபம் பண்ணுங்க, அழுது ஜெபம் பண்ணுங்க. வாலிபர்கள் எல்லாம், பெரியவர்கள் எல்லாம் அழுது ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்த குறைச்சலான, ஆண்டவர் பிரியம் இல்லாத அசுத்தமான சிந்தைகள், அசுத்தமான பேச்சுகள், அசுத்தமான பார்வைகள். ஆமென், ஹல்லேலூயா. மாமிச இச்சைகளுக்கு இடம் கொடுக்கிற அனுபவங்கள். கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணுங்க. சும்மா மேலோட்டமா ஜெபம் பண்ணி திருவிருந்த சாப்பிட்டுட்டு எழும்பி போற அந்த நிலைமை வேண்டாம். எங்கே கட்டப்பட்டிருக்கிறீர்களோ கட்ட அவிழ்க்கப்படும்படி இன்றைக்கு ஒரு சொட்டு கண்ணீர் விடணும். அந்த ஒரு சொட்டு கண்ணீர் உன்னை கட்டி வைத்திருக்கிற வெண்கல சங்கிலியை அப்படியே உடைத்து எறிந்து போடும் தெரியுமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, நான் கண்ணீர் விட்டு ஜெபித்தே காலங்கள் ஆயிட்டப்பா, என் கண்கள் வறண்டு போயிட்டப்பா, என் கண்கள் மறுபடியும் ஆண்டவரே கண்ணீரினால் நிரம்பட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. மணவாட்டியே, மணவாளியே, உன் கண்கள் எஸ்போனின் குளங்களைப் போல் இருக்கிறது என்று மணவாளன் சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் கண்கள் கண்ணீரால் நிரம்பட்டும், கண்கள் கண்ணீரால் நிரம்பட்டும். ஆண்டவருடைய அன்பை நினைக்கும் பொழுது கண்ணீர் வரும். ஆமென். குற்றத்தை உணர்ந்து இந்த அன்புக்கு மாறாக நான் இப்படியெல்லாம் நான் நடந்துட்டேனப்பா நினைக்கும் பொழுது கண்ணீர் வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் ஜெபிக்கிறீங்களா? சிலர் சும்மா உட்கார்ந்துட்டு அப்படியே எழும்பி போகிற பழக்கம், அது தவறு. எல்லாரும் ஜெபம் பண்ணணும். ஆமென். தனித்தனியா உங்களை தேவன் சந்திப்பார். சபையாக மட்டுமல்ல, சபைக்குள்ளே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். தனித்தனியா உங்க முன்னால இயேசு உண்டு, இயேசு உண்டு. அந்த இயேசுடைய பாதத்தை முத்தம் பண்ணுங்க, இந்த இயேசுடைய பாதத்தை முத்தம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே, என் நாவை உங்க ரத்தத்தால் கழுவுங்கப்பா. நிறைய பேசிட்டேன் ஆண்டவரே, நிறைய பேசிட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க ராஜா. இன்னைக்கு வாய் திறந்து கேளுங்க பிரதர், சிஸ்டர், வாய் திறந்து கேளுங்க. இந்த நாவு தான்ப்பா கண்டபடி பேசிட்டப்பா, என்னை மன்னிங்கப்பா, என்னை மன்னிங்கப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Glory, glory, glory. ஒரு சொட்டு கண்ணீர் வந்தால் இன்று உங்க வாழ்க்கை புதுப்பிக்கப்படும், இன்று உங்க வாழ்க்கை புதுப்பிக்கப்படும். ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord. தேவ வைராக்கியம் என்று நீங்க நினைக்கிறீங்க, அது தப்பு. தப்பெண்ணம் கொண்டிருக்கிறீங்க. அது தேவ வைராக்கியம் அல்ல, உங்களுக்குள்ள இருக்கிறது மாம்ச வைராக்கியம். தப்பா நீங்க நினைச்சுக்கிட்டு தவறான வழியில போறீங்க. திருந்திருங்க, திருந்திருங்க. அன்று சமூகத்துல தாழ்த்தி சொல்லுங்க. ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord, praise the Lord. Glory, hallelujah, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஜெபிக்காதவர்கள், ஜெபிக்காதவர்கள், தேவன சமூகத்திலே அமருகின்ற அனுபவம் இல்லாமல் ஏனோ தானோ என்று ஓடுகிறவர்கள் எல்லாம் எப்படி வருகையில் எடுத்துக் கொள்ளப்படுவீர்கள்? இயேசுவோடு பேசுகிற பழக்கம் இல்லாதவர்கள் நீங்கள் எப்படி இயேசுவோடு வாழ போகிறீர்கள்? என்ன நினைத்து கொண்டு இந்த ஓட்டத்தை நீங்கள் ஓடுகிறீர்கள்? இன்றைக்கு கண்ணீரோடு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இதே சபையில் எத்தனை பேர் எவ்வளவு அழகா ஜெபிக்கிறார்கள் அப்பா, பாராட்டப்பட்டார்களே அப்பா. ஆண்டவரே, என்னுடைய ஜெப வாழ்க்கை சரியில்லை அப்பா, நான் உங்களோடு பேசாத ஒரு பாவி அப்பா. நான் இன்று முதல் பேசணும் ஆண்டவரே, உம்மோடு பேசணும் ஆண்டவரே. ஒரு குழந்தைய போல மாறி, ஒரு குழந்தைய போல அழுது பேசுங்க ஆண்டவரிடத்துல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சகோதரனே, சகோதரியே, வசனத்தை கடமையாய் வாசித்து வாசித்து போகிறீர்களே, வசனத்தை கடமையா வாசித்தா உனக்கு பிரகாசம் வருமா? வசனத்தை நீ கடமையா வாசித்தா உன் வாழ்க்கை சீர்திருந்துமா? நீ பரிசுத்தம் அடைய முடியுமா? நீ தேவ சித்தத்தை அறிய முடியுமா? தேவ ரகசியம் என்னன்னு உனக்கு புரிய முடியுமா? அழுது ஜெபம் பண்ணுங்க, அழுது ஜெபம் பண்ணுங்க. 2-3 நிமிடங்கள் கூட சிலர் நல்லா அழுது ஜெபம் பண்றீங்க, எனக்கு நன்றாக தெரியும். அழுது ஜெபிக்கிறவர்கள் மத்தியிலே இந்த ஆண்டவர் ஒரு பெரிய கிரியை செய்வார். உன்னுடைய கட்டுகள் அவிழ்க்கப்படும். பல காலமா இருக்கிற தடைகள் அங்கே மாறி போகும். ஒரு புதிய ஜீவிதம் இன்றைக்கு பிரகாசமாய் உங்களிலிருந்து எழும்பும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, என்னை மன்னித்து விடும், என்னை மன்னித்து விடும். உம்மிடத்துல பேசாத குற்றத்தை மன்னியும். உம்முடைய வசனத்தை ஆண்டவரே கருத்தோடு வாசிக்காத குற்றத்தை மன்னியும். உம்முடைய வசனத்தை சில வேளை வாசித்தோம், அதை கண்சாடையாய் விட்டுவிட்டு எனக்கு தெரிந்தது, எனக்கு பிடித்தது, எனக்கு வசதியான வசனங்கள் இப்படி 2-3 இடத்தை வைத்துக் கொள்ளுகிறேன் அப்பா. இந்த அனுபவங்களை மன்னியும் ராஜா, மன்னியும் ராஜா. சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. எனக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன், அது பெரிய தப்பு ஆண்டவரே. அதனாலதான் அந்த பெருமையின் ஆவி என்ன போட்டு அலைக்கழிக்குதப்பா, என்ன போட்டு அலைக்கழிக்குதப்பா. எனக்கு எல்லாம் தெரியும் நினைச்சு நினைச்சு மற்ற விசுவாசிகளை அன்பு பாராட்ட எனக்கு முடியல, மற்ற விசுவாசிகளை மதிக்க எனக்கு முடியல, ஊழியக்காரனை மதிக்க முடியல, ஊழியக்காரனை நேசிக்க முடியல. ஒரு பெருமை, ஒரு மனமேட்டிமை, எனக்கு எல்லாம் தெரியும் என்ற சிந்தை வேண்டாம். அதை இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுங்க, தாழ்த்தி ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் ஆண்டவரே, எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் ஆண்டவரே, ஏதோ தெரியும் நினைக்கிறேன், அடுத்த சமயம் நான் ஒன்னும் தெரியாதவன்னு நானே புரிஞ்சு விடுறேன் அப்பா. என்னை மன்னியும் ஆண்டவரே, என்னை மன்னியும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த திருவிருந்து, இயேசு கிறிஸ்துடைய சரீரம், இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் பரிசுத்தமாக இந்த சர்ச்சிலே முன்னால வைக்கப்பட்டிருக்கும் பொழுது நான் ஞானஸ்நானம் பெற்றவனாய் இருந்தோம், ஞானஸ்நானம் பெற்றவளா இருந்தோம், துணிகரமா எழும்பி போறேன் ஆண்டவரே, துணிகரமா எழும்பி போறேன் ஆண்டவரே. இன்றைக்கு என்னை மன்னியும் ஆண்டவரே.
இன்றைக்கு என்னை மன்னியும் ஆண்டவரே, இன்றைக்கு என்னை மன்னியும் ஆண்டவரே. சொல்லுங்க, சொல்லுங்க, உங்களுக்காக தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சொல்லுங்க எல்லாரும். ஹalleluya, praise the Lord, glory, hallelujah, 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 praise the Lord. Baba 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 ஷலபகலபுராதரா ஷலபுரியா. ஆவியானவரே, நீர் தெரிந்து கொண்ட உம்முடைய ஜனம் ஆண்டவரே, நீர் தெரிந்து கொண்ட உம்முடைய ஜனம் ஆண்டவரே, இந்த ஜனம் ஒரு பொழுதும் வழி தப்பி போக கூடாதப்பா. இந்த ஜனம் நிர்விசாரத்திலே விழுந்து போக கூடாது ஆண்டவரே. இந்த ஜன பாவத்திலே அகப்பட்டுக் கொள்ளக்கூடாதப்பா. இயேசுவே இறங்குமையா, இந்த ஜனத்துக்கு இறங்குமையா, இந்த ஜனத்துக்கு இறங்குமையா, இந்த ஜனத்தை சீர்திருத்துமையா, செவ்வைப்படுத்துமையா. தவறு எது சரி என்று எது என்று ஆண்டவரே உணரும்படியான நல்ல இருதயத்தை கொடும் ஆண்டவரே. புரிந்து கொள்ளுதலின் ஆவியை கொடும் ஆண்டவரே. எல்லா குழப்பங்களை மாற்றும் ஆண்டவரே. இயேசுவே உள்ளங்களுக்கு இறங்கும், உள்ளங்களுக்கு இறங்கும், உள்ளங்களுக்கு இறங்கும். ஒவ்வொரு ஜீவிதங்களுக்கு இறங்கும் அப்பா, ஒவ்வொரு ஜீவிதங்களுக்கு இறங்கும் அப்பா, ஒவ்வொரு குடும்பங்களுக்கு இறங்கும் நாதா. இயேசுவே இறங்கும், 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 இறங்கும். பாபிலோனிய ஆவி, அந்தி கிறிஸ்துவின் ஆவி ஒரு பிள்ளைகளையும் வஞ்சித்து போடாதபடி, அந்த தந்திரமான வலு சர்ப்பத்தின் ஆவி ஒரு பிள்ளைகளையும் கீழே இழுத்து தள்ளாதபடி இயேசுவே ஒவ்வொருவருக்கும் இறங்கும் ராஜா, ஒவ்வொருவருக்கும் இறங்கும் ராஜா. அந்த பொல்லாங்கனை ஜெயிக்கும்படியான அபிஷேகத்தை, சத்தியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கும் பொழுது ஆண்டவரே இதையெல்லாம் வைத்துக் கொண்டு அந்த மகா கொடிய தந்திரத்திலே ஒருவரும் விழுந்து போகக்கூடாது ராஜா. மகா கொடிய தந்திரத்தில் ஒருவரும் விழுந்து போகக்கூடாது ராஜா. இந்த ஜனம் மத்திய வாரத்தில் உம்மை சந்திக்க வேண்டிய ஜனம், எடுத்துக் கொள்ளப்பட வேண்டிய ஜனம், இது உம்முடைய மணவாட்டி கூட்டம், இது நீர் தெரிந்து கொண்ட ஜனம், இது உமக்காக நீர் மீட்டெடுத்த ஜனம், உம்முடைய சுதந்திரமான மந்தை, நீர் வைராக்கியம் கொண்டிருக்கிற ஜனம். ஒரு புதிய அபிஷேகம் இறங்கும்படி எல்லாரும் ஆவியில் நிரம்பி ஜெபிப்போமா? எல்லாரும் ஆவியில் நிரம்பி ஜெபிப்போமா? ஆவியில் நிரம்பி ஜெபிப்போமா? கண்ணீரோடு ஜெபித்த பிள்ளைகள் மேல் புதிய அபிஷேகத்தை ஊற்றும் ஐயா. உள்ளம் திறந்த பிள்ளைகள் மேல் புதிய அபிஷேகத்தை ஊற்றும் அப்பா, புதிய அபிஷேகத்தை ஊற்றும் அப்பா. சபையை சீர்படுத்தும் அப்பா, சபையை பரிசுத்தப்படுத்தும் அப்பா, சபைக்குள்ளே கிரியை செய்யும் ஐயா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள் கிரியை செய்யும் ஐயா. Oh Jesus!
அந்த கிறிஸ்துவின் ஆவிகள், ஆண்டவரே, பாபிலோனிய சக்திகள், வலுசர்பத்தின் ஆவிகள், வஞ்சிக்கிற ஆவிகள், பெருமையின் ஆவி, எரிச்சலின் ஆவி, பொறாமையின் ஆவி, கோபங்கள், வைராக்கியங்கள், மாமிச வைராக்கியங்கள் எல்லாம் ஓடி போட்டப்பா, எல்லாம் ஓடி போட்டப்பா. ஒவ்வொரு உள்ளங்களும் விடுதலையாகட்டப்பா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஒருவராயிலும் கெட்டு போவது பரலோக தகப்பனுக்கு சித்தம் அல்ல, பரலோக தகப்பனுக்கு சித்தம் அல்ல. உங்களுக்காய் இயேசு கண்ணீரோடு பிதாவினிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். உனக்காய் மறுபடியும் அவர் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். உனக்காய் மறுபடியும் அவர் வேதனையாய் துடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காட்சியை ஒன்று பார்க்க மாட்டாயோ சகோதரா? உன் கண்களை உயர்த்தி அந்த காட்சியை ஒன்று பார்க்க மாட்டாயோ சகோதரி? மறுபடியும் உனக்காக இயேசு சிலுவையில் அடிக்கப்படுகிறார். மறுபடியும் உனக்காக இயேசு அடிக்கப்படுகிறார். இயேசு உனக்காக மறுபடியும் அடிக்கப்படுகிறார், துடிக்கிறார். ரத்தம் சிந்தி மீட்டுக் கொண்டேனே, இவ்வளவு காலமா இவனுக்காய் இவளுக்காய் நான் எவ்வளவாய் பாடுபட்டேன். வஞ்சிக்கப்பட்டு போகிறானே, திசை மாறி போகிறாளே. இயேசு உனக்காக பிதாவினிடத்தில் மன்றாடி கொண்டிருக்கிறார். உனக்குள்ளிருந்து ஆவியானவர் பெருமூச்சுகளோடு விண்ணப்பம் பண்ணுகிறார், பெருமூச்சுகளோடு விண்ணப்பம் பண்ணுகிறார். சகோதரனே, சகோதரியே, உனக்கு ஊழியர்களாய் நியமிக்கப்பட்ட நாங்கள் உங்களுக்காக கற்ப வேதனை அடைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இது உண்மையான விஷயம், இது உண்மையான விஷயம். இந்த ஜெபங்கள் எல்லாம் உனக்கு நன்மையாய் லபிக்கட்டும். லேசாய் நினைக்காதே. உன் ஊழியர்களை அற்பமாய் எண்ணினது போதும். ஹல்லேலூயா. தேவனிடத்தில் மன்னிப்பு கேள். எத்தனையோ தெய்வ மக்கள் உனக்காய் கதறுகின்றார்கள், தேவ சமூகத்தில் அழுது ஜெபிக்கின்றார்கள். அப்பாவுடைய கிருபை உன்மேல் வருகிறதா இருக்கிறது. தாழ்மைப்பட்டு இருதயம் திறந்து பெற்றுக்கொள்ள மாட்டாயோ? பெற்றுக்கொள்ள மாட்டாயோ? பெற்றுக்கொள்ள மாட்டாயோ?
கல்வாரியை நோக்கி பார். கல்வாரி அன்பு ஒரு கல்மனதை கரைக்கட்டும். உன்னை திசை திருப்புகிற எல்லா பொல்லாத வல்லமைகளை அடித்து துரத்தி விரட்டி போடட்டும். ஆமென். கரங்களை தட்டி எல்லாரும் ஆவியில் நிறைந்து, ஆவியில் நிறைந்து. Oh Rabba Laba Shaba Baba Baba Raku Shaba Laba Kala Bakala Buriatu Baha Ura Baba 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 Riba Laba Kala Bara Bara Bakala Basha Uribi Kabala Dubala Bokabala Basha Laba Oh Riba Baba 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 Laku Shakara Dina Galabashi. Oh Lord, let this be a cleansing day, oh Lord. Let this be a cleansing service, oh Lord. இயேசுவே, இயேசுவே, ஒவ்வொருவரையும் சுத்திகரியும், ஒவ்வொருவரையும் சுத்திகரியும். Glory Jesus. இப்பொழுது நாம் தேவ சமூகத்திலே ஜெபித்து கர்த்தருடைய பந்திக்கு நேராக போக இருக்கிறோம். மறுபடியும் அன்போடு சொல்லுகிறேன், இயேசுவின் சரீரத்துக்கும் இரத்தத்துக்கும் முதுகு காட்டி எழும்பி போகாதிருங்கள். ரட்சிக்கப்பட்டு முழுகி ஞான ஸ்நானம் பெற்ற கர்த்தருடைய பிள்ளைகள் இன்றைக்கு தேவ சமூகத்திலே திருத்த முடியாத, திருந்த முடியாத விஷயம் என்ன இருக்கிறது? ஆண்டவர் சமூகத்திலே 100க்கு 100 அர்ப்பணித்து ஒரு பாதத்தை முத்தம் பண்ணி, என் தவற மன்னிங்க ராஜா, என் பலவீனத்தை மாற்றுங்கப்பான்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்திலே தாழ்த்துங்க. Jesus, thank you Lord. Hallelujah. அன்புள்ள பரலோக பிதாவே, நல்ல தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். உமது குமாரன் இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார், சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் வருகிற நோக்கத்தை குறித்து நாங்கள் தியானித்தோம். முதலாவது அவர் வருவது எங்களை தம்மோடு சேர்த்துக் கொள்வதற்காக அல்லவோ? அந்த அருமையான ரகசிய வருகையிலே நாங்கள் உங்களோடு எடுத்துக்கொள்ளப்பட எங்களை எல்லாரையும் ஆயத்தப்படுத்துங்கப்பா. அந்தி கிறிஸ்துவுக்கு அவனுடைய ஆட்சிக்கு முடிவு கட்ட வர்றீங்க. பாபிலோனிய சக்திகளுக்கு முடிவு கட்ட வர்றீங்க. இஸ்ரவேலுக்கு ஆபிரகாம் வாக்கு பண்ணதை நிறைவேற்ற வர்றீங்க. 1000 வருடம் இந்த பூமியிலே அரசாட்சி செய்ய எங்களையும் இந்த பூமியிலே இந்த ஆட்சியிலே பங்கு தர வர்றீங்க.
ஓ, இந்த மனுக்குலத்தை பிதாவானவர் ஆரம்பித்த நோக்கத்தை முற்றுமுடிய நிறைவேற்றி முடித்து முடிவிலே ராஜ்யத்தை பிதாவினிடத்தில் ஒப்புக் கொடுக்க போறீங்க. இயேசுவே, இந்த திட்டங்களுக்குள்ளே அழைக்கப்பட்டிருக்கிற நாங்கள் இந்த திட்டங்களின் வழியிலே முன் செல்ல, இதை இழந்து போகாது இருக்க ஒவ்வொருவர் மேலும் கை வைக்கும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த வேளையில என்ன தேவனுடைய அன்பு கரம் ஒவ்வொருவருடைய தலையிலும் வந்து அமரட்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நிலையிலிருந்து ஒன்று புதுப்பித்து இன்னும் மகிமையாய் ஓட்டத்தை ஓடுவதற்காக கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா, கிருபை செய்யுங்கப்பா. எந்த தவறு அவர்கள் செய்திருக்கிறார்களோ அதை இனி அவர்கள் செய்யாதபடிக்கு மன்னிப்பு மட்டும் அல்ல, அதில் பூரண விடுதலை நீர் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, விடுதலை தாரும் அப்பா, எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் அப்பா. தேவன் கிரியை செய்யும் பரிசுத்தமான பந்தி ஆசீர்வதியும். இன்னும் ஞானஸ்நானம் எடுக்காதவர்களை நினைத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் வருகை சமீபமா இருக்கிறது. எங்களுடைய வாழ்நாளும் ஆண்டவரே ஒரு நிலையில்லாத காலகட்டமா இருக்கிறது. ஆகையினாலே தெய்வ மக்கள் இதை உணர்ந்து ஞானஸ்நானம் பெறுவதற்கு அவர்களை வழிநடத்தும். அபிஷேகம் பெறாத அனைவரும் அபிஷேகம் பெற்று வல்லமையான சாட்சிகளாய் மாற உதவி செய்யும் அப்பா. எப்பொழுதும் பரிசுத்தமாய் ஜீவிக்க, விசுவாசத்தில் பலனடைய, தேவ அன்பில் காத்துக்கொள்ள கிருபை ஊற்றும்படி ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். ஒவ்வொருவருக்கும் உமது வல்லமையான கிரியை உள்ளத்தில் உண்டாகச் செய்யும். தொடர்ந்து பொறுப்படும் துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்துக் கொண்டீரே.